நீ பண்றது தப்பு, பாவத்தை சுமக்காத. இப்படி பேசுறத கேட்டிருப்போம், இல்ல நம்மளும் பேசியிருப்போம். இந்த பாவ கணக்கு எப்படி உண்டாகுதுன்னு ஒரு மகரிஷியின் கதை மூலமா கேட்கலாம் வாங்க. Welcome to story nights. நான் ரம்யா. ஒரு பெரிய மகரிஷி மோட்சம் அடையறதுக்காக காட்டுக்குள்ள தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. சாப்பிடுறதுக்காக தினமும் ஒரு முறை மட்டும் கைய நீட்டுவாரு. அவர் கையில என்ன உணவு வைக்கப்படுதோ கண் திறக்காம அதை அப்படியே சாப்பிட்டுட்டு திரும்பவும் தவம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. பக்தர்கள் ரிஷி கைய நீட்டுற நேரத்துக்காக காத்திருந்து நறுக்கின பழங்கள், அப்பம், கொழுக்கட்டைன்னு ஏதாவது கொடுப்பாங்க. ஒரு நாள் அந்த நாட்டோட மன்னன் வேட்டையாடுறதுக்காக அந்த காட்டுப்பகுதி வழியா வர்றாரு. அந்த நேரம் பார்த்து ரிஷி உணவுக்காக கைய நீட்டுறாரு. பக்தர்கள் யாரும் அன்னைக்கு வரல. மன்னன் கேலியா ரிஷியோட கையில குதிரையோட சாணத்தை வைக்க ரிஷியும் வழக்கம் போல அவர் கையில என்ன வைக்கப்படுதோ வாயில போட்டு சாப்பிட்டுடுறாரு. மன்னன் அதை பார்த்து கேலியா சிரிச்சுட்டு அங்க இருந்து போயிடுறாரு. மறுநாள் மன்னனோட அரண்மனைக்கு முக்காலமும் உணர்ந்த ஒரு முனிவர் வந்து, மன்னா, நேற்று காட்டில் தவத்தில் இருக்கும் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்தாயல்லவா? அந்த செயலால் உனக்கு நரக வாசல் திறந்துள்ளது. அங்கு சாணம் மலை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ நரகம் சென்றதும் அதை உண்ண வைப்பார்கள், தயாராக இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மன்னனுக்கு பேரதிர்ச்சி ஆகுது. தான் கேலிக்காக செஞ்ச செயலை எண்ணி வருந்தி தான தர்மங்கள் செஞ்சு பாவங்களை குறைக்க முடிவெடுக்கிறாரு. அரண்மனை வாழ்க்கைய திறந்து ஒரு குடிசை அமைச்சு அதுல வாழ ஆரம்பிக்கிறாரு. அவர் நாட்டுல உள்ள ஏழையான இளம் பெண்களை எல்லாம் குடிலுக்கு வரவழைச்சு அவங்களோட கல்யாணத்துக்கு தேவையான நகைகள், பணம் எல்லாம் கொடுத்து பாவங்கள் செய்யாதீங்க, நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோங்கன்னு அறிவுரையும் சொல்லி அனுப்புறாரு. இது மாதிரி தினமும் ஒரு ஏழை பெண்ணுக்கு கொடுத்து உதவுறாரு. அரசனோட இந்த தினசரி வழக்கத்தை அந்த நாட்டு மக்கள் சில பேரு வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மன்னன் தவறான நோக்கத்தோட இளம் பெண்களை குடிலுக்கு வர சொல்லி அந்த தவறுக்கு கூலியா நகைகள் பணம் தராருன்னு பேசிக்கிட்டாங்க. ஒரு நாள் ஒரு இளம் பெண் கண் தெரியாத தன் கணவனோட வந்து அரசனோட குடில் முன்னாடி நின்று யாசகம் கேட்கிறாங்க. அந்த கணவன் இப்போ யார் வீட்டுக்கு முன்பு நிக்கிற அப்படின்னு கேட்க அரசனோட குடில் முன்புன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த கணவன், ஓ, தானம் கொடுக்கறதா சொல்லி பெண்கள் கிட்ட தவறா நடப்பாரே அவர் வீட்டு முன்பான்னு கேட்க மனைவி பதறி போய் வேகமா கணவனோட வாய பொத்துறாங்க. மனைவி கணவன் கிட்ட சொல்றாங்க, சுவாமி, உண்மை தெரியாம எதுவும் பேசாதீங்க. என் சக்தியால முக்காலமும் உணர்ந்து சொல்வேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை உணவா கொடுத்துட்டாரு. அது நரகத்துல மலை அளவா குவிஞ்சு இவர் உண்பதற்காக தயாராயிட்டு இருந்தது. அந்த விஷயம் இன்னொரு மகரிஷி மூலமா மன்னனுக்கு தெரிய வந்தது. தான் செஞ்ச பாவத்தை எண்ணி திருந்தி அரண்மனை வாழ்க்கைய திறந்து அந்த பாவ மலைய கரைக்கிறதுக்காக கன்னிகளுக்கு தானம் தர்மம் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு.
ஆனா உண்மை எதுவும் தெரியாம சிலர் மன்னரை பற்றி தவறா பேசி அவருக்காக குவிக்கப்பட்டிருந்த சாண மலையில இருந்து ஒவ்வொரு கவலமா பேசிய ஒவ்வொருவரும் பங்கிட்டு எடுத்துக்கிட்டாங்க. கடைசியாக ஒரு கவலம் மட்டும் பாக்கி இருந்தது. நீங்கள் இப்போ மன்னனை பற்றி தவறாக பேசி அந்த கடைசி கவலத்தை எடுத்துக்கொண்டீர்கள். மேலும் அடுத்த பிறவியிலும் குருடராவே பிறப்பீர்கள்னு மனைவி சொல்ல, தான் செஞ்ச பாவத்தை எங்க போய் கரைக்கன்னு நினைச்சு அதிர்ச்சியாயி நிக்கிறாரு. இப்படி தாங்க பாவ கணக்கு ஏறுது குறையுது. தப்பு செஞ்சவங்க திருந்த எடுக்கிற முயற்சிய விமர்சிக்க கூடாது. எதுவும் தெரியாம தவறா விமர்சனம் செஞ்சா அவங்க செஞ்ச பாவங்கள்ல நமக்கும் பங்கு வந்துரும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யற பாவத்துக்கே என்ன நிலைமைன்னு தெரியாம இருக்கிற பட்சத்துல அடுத்தவங்கள பத்தி தப்பா பேசி பாவ கணக்க கூட்டணுமா என்ன? அதுக்கு பேசாம நாம உண்டு நம்ம வேலையுண்டுன்னே இருந்துக்கலாம்ங்க. இன்றைய கதை முடிந்தது. உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். Until then, it's Ramya signing off. Good night and sweet dreams.